அழகழகா அழகழகா இது உனக்கு அழகழகா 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 இது எல்லாம் உனக்கழகா. செல்போனு மணிக்கணக்கா பேசுறியே இது அழகா. இயேசு கிட்ட பேசணும்னா தூங்குறியே இது அழகா. கண்ணிருந்தோம் காணாம காதிருந்தோம் கேளாம கோயில் மணி ஓசை கேட்டு பூசு தரே இது அழகா. கோயில் மணி ஓசை கேட்டு பூசு தரே இது அழகா. அழகழகா அழகழகா இது உனக்கு அழகழகா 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 இது எல்லாம் உனக்கு அழகா. அம்மா அப்பா அட்வைஸு வெறுக்கிறியே இது அழகா. கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டு பேச்சு உனக்கு நிற்கிதப்பா. காதல் கீதல் பண்ணாத தட்டாட்டுல போயிடுவே. சம்பானம் மரணமடா போனாசு நரகமடா. சம்பானம் மரணமடா போனாசு நரகமடா. அழகழகா அழகழகா இது உனக்கு அழகழகா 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 இது எல்லாம் உனக்கு அழகா. ஜபமே ஜெயம் ஜபமே ஜெயம் இயேசுவோடு நீ பேசு. வேதவாசி வேதம் வாசி அதே தினம் நீ சுவாசி. மண்ணாச பெண்ணாச வேண்டாய உலகாச சிலுவாய சுமகுணுண்டி பரலோகம் செல்லணுண்டி. சிலுவாய சுமக்குணுண்டி பரலோகம் செல்லணுண்டி. அழகழகா அழகழகா இது உனக்கு அழகழகா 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 இது எல்லாம் உனக்கு அழகா.